நாம் தொழுதால் சுகம் எல்லாமே ஓடி வரும். அந்த வல்லோனை நினைத்திருந்தால் நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். அல்லாவை நாம் தொழுதால் சுகம் எல்லாமே ஓடி வரும். அந்த வல்லோனை நினைத்திருந்தால் நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். அல்லாஹ்வை நாம் தொழுதால். பள்ளிகள் பல இருந்தும் பாங்கோசை கேட்ட பின்பும், பள்ளிகள் பல இருந்தும் பாங்கோசை கேட்ட பின்பும், பள்ளி செல்ல மனமில்லையோ, படைத்தவன் நினைவில்லையோ. பள்ளி செல்ல மனமில்லையோ, படைத்தவன் நினைவில்லையோ. அல்லாஹ்வை நாம் தொழுதால். வழிகாட்ட மறையிருந்தும் வல்ல நபி சொல்லிருந்தும், வழிகாட்ட மலை இருந்தும் வல்ல நபி சொல்லிருந்தும், விழியிருந்தும் பார்ப்பதில்லையோ, செவியிருந்தும் கேட்பதில்லையோ. விழியிருந்தும் பார்ப்பதில்லையோ, செவியிருந்தும் கேட்பதில்லையோ. அல்லாவை நாம் தொழுவோம். இதை தூதர் இறையோனின் ஆணைகளை இதயத்தில் ஏத்திடுவோம். இறையோனின் ஆணைகளை இதயத்தில் ஏத்திடுவோம். இதை தூதர் போதனையை இகமென்றும் பரப்பிடுவோம். இதை தூதர் போதனையை இகமென்றும் பரப்பிடுவோம். அல்லாவை நாம் தொழுதால் சுகம் எல்லாமே தேடி வரும். அந்த வல்லோனை நினைத்திருந்தால் நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். நல்ல வாழ்க்கையும் தேடி வரும்.
அல்லாஹி வபரகாத்துஹு. உலகம் இறைவனின் சந்தை மடம், இது வருவோரும் போவோரும் தங்குமிடம். உலகம் இறைவனின் சந்தை மடம், இது வருவோரும் போவோரும் தங்குமிடம். இதுவல்ல நமக்கு சொந்த இடம், இதுவல்ல நமக்கு சொந்த இடம். அங்கே இருக்குது வேறு ஒரு இடம், ஒரு இடம். கரூரிலிருந்து புறப்படுவான், கொஞ்சம் களைப்பாறை இங்கே தங்கிடுவான். உறவோடு உரிமையும் கொண்டாடுவான். அவன் ஒருவனுக்கும் சொல்லாமல் ஓடிடுவான். இருப்பவன் இங்கேயே நிலைப்பதில்லை. யாரும் இதை விட்டு போனவன் திரும்பவில்லை. மறுப்பவன் இதனை யாரும் இல்லை. மனதில் ஆசை மட்டும் குறையவில்லை. பிறந்ததும் பாங்குண்டு தொழுகை இல்லை. அவன் இருந்ததும் தொழுகைக்கு பாங்கில்லை. புரிந்தவன் ஆணவம் கொள்வதில்லை. அவன் புரியாத அறிவு தெளிவதில்லை. தொடரும் கதை ஒரு நாள் முடிந்துவிடும். அந்த தூயோனின் தீர்ப்பு அதை காட்டிவிடும். நடைபோற்ற முன்னோர்கள் சென்ற இடம், இதை நினைத்தாலே சிந்தனைகள் மாறிவிடும். உலகம் இறைவனின் சந்தை மடம். இது வருவோரும் போவோரும் தங்குமிடம். உலகம் இறைவனின் சந்தை மடம். இது வருவோரும் போவோரும் தங்குமிடம். இதுவல்ல நமக்கு சொந்த இடம். இதுவல்ல நமக்கு சொந்த இடம். அங்கே இருக்குது வேறு ஒரு இடம், ஒரு இடம். உலகம் இறைவனின் சந்தை மடம். இது வருவோரும் போவோரும் தங்குமிடம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வானகமும் வையகமும் யாவும் மறைந்துவிடும். ஆனதினால் மானிடனே, ஆண்டவனை நீ தொழுவாய். மௌத்தையே நீ மறந்து இங்கு வாழலாகுமா? மாறிடும் வாழ்வினில் மூழ்குதல் நியாயமா? மௌத்தையே நீ மறந்து இங்கு வாழலாகுமா? மாறிடும் வாழ்வினில் மூழ்குதல் நியாயமா? மன்னாதி மன்னரெல்லாம் நிரந்தரமாயிருந்ததில்லை. மகத்தான நெறியில் வாழ்ந்த மனிதரெல்லாம் நிலைத்ததில்லை. பொன்னான செல்வரெல்லாம் நிரந்தரமாயிருந்ததில்லை. புகழோடு வாழ்ந்து வந்த பூமான்கள் நிலைத்ததில்லை. பூலோகத்தின் இந்த நிலை புரிந்திடாமல் பேசுகிறாய். மௌத்தையே நீ மறந்து இங்கு வாழலாகுமா? மாறிடும் வாழ்வினில் மூழ்குதல் நியாயமா? அல்லாவின் அருட்சுடரா மன்னல் தாகா நபி எங்கே? அஞ்சாத வீரம் கொண்ட ஆண்மகன் நீ யாரெங்கே? எல்லோரும் போற்றுகின்ற அன்னை ஃபாத்திமா எங்கே? இணையில்லா தியாகிகளாம் இமாம் ஹசன் ஹுசைன் எங்கே? இந்த நிலை உணர்ந்திடாமல் என்னென்னமோ பேசுகிறாய். மௌத்தையே நீ மறந்து இங்கு வாழலாகுமா? மாறிடும் வாழ்வினில் மூழ்குதல் நியாயமா? நிச்சயம்.
மரணம் வரும், நீ ஒரு நாள் இறந்திடுவாய். நேசரெல்லாம் அழுத பின்னே நீ சந்தூக்கில் ஏறிடுவாய். நிச்சயம் மரணம் வரும், நீ ஒரு நாள் இறந்திடுவாய். நேசரெல்லாம் அழுத பின்னே நீ சந்தூக்கில் ஏறிடுவாய். அச்சான கபரிஸ்தானில் நீ அடங்கி மண்ணாவாய். அதிலே உன்னை எழுப்பும் இறுதி கியாமத் நாளும் வரும். அந்நாளை உணர்ந்திடாமல் ஆணவத்தில் பேசுகிறாய். மௌத்தையே நீ மறந்து இங்கு வாழலாகுமா? மாறிடும் வாழ்வினில் மூழ்குதல் நியாயமா? நன்மை செயல்கள் எல்லாம் மீசானில் நிறுக்கப்படும். நம்மை தட்டு கவனித்து விட்டால் நல்ல சொர்க்கம் கிடைத்துவிடும். தீமைகளை கூடிவிட்டால் தீய நரகம் வீழ்ந்திடுவார். தீங்கான இந்த நிலை தோன்றிடாமல் தடுத்திடுவார். திருமறை நபி வழியில் தினமும் சென்று வாழ்ந்திடுவார். மௌத்தையே நீ மறந்து இங்கு வாழலாகுமா? மாறிடும் வாழ்வினில் மூழ்குதல் நியாயமா? மௌத்தையே நீ மறந்து இங்கு வாழலாகுமா? மாறிடும் வாழ்வினில் மூழ்குதல் நியாயமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.